ஹாய் சகோ, இது உங்கள் மிஸ்டர் MCP info. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சேவிங் ஸ்கீமை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த சேவிங் ஸ்கீம் யாருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, சீனியர் சிட்டிசன், அதாவது பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டமாக தான் அந்த திட்டம் வந்திருக்கும். இதோட திட்டத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா SCSS, அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். ஓகேங்களா? இந்த திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இதில் எவ்வளோ வயசு இருக்கணும் மினிமம், அதாவது இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா, இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா உங்களுக்கு வயசு எவ்வளோ இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ, இதோட மெச்சூரிட்டி டேட் காலம் எவ்வளோ, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வருஷம் வந்து இதில் வந்து நீங்கள் investment பண்ணுவீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு குறைந்தபட்சம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் investment பண்ணலாம், அதிகபட்சம் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் investment பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இதில் இருக்கிற என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். உங்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேமிப்பு திட்டம் வந்து தொடங்கலாமா வேண்டாமான்னு சில டவுட்லாம் இருக்கும். இது வந்து ட்ரஸ்டடாக இருக்குமா, நம்பிக்கையாக இருக்குமா அப்படின்னு சில பேருக்கு வந்து சில டவுட் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஆரம்பித்து வச்சிருந்த திட்டம் தான். அதனால இது நீங்கள் எந்த விதமான டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து தாராளமாக இதில் வந்து நீங்கள் அந்த திட்டத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த திட்டம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு குறிப்பாக ஒன்று சொல்ல போனால், இந்த ஓய்வூதியம் உங்களுக்கு ஓய்வூதிய சலுகைகள் வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த திட்டத்தை வந்து நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு வந்து சில நிபந்தனைகளும் இதில் வந்து உட்படுத்தியிருக்காங்க. அதனால் ஸோ உங்களுக்கு ஓய்வூதிய தொகையை உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் தொடங்கி வச்சுக்க முடியும். இதுக்கான தகுதி ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது எலிஜிபிலிட்டி இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 60 வயசுக்கு மேலே இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா சாதாரண குடிமக்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 60 வயசுக்கு மேலே இருந்தால் தான் இந்த திட்டத்தை வந்து உங்களால் தொடங்க முடியும். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதுவே நீங்கள் VRS வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 55 வயசுக்கு மேலே இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் தொடங்க முடியும். அதாவது இந்த திட்டத்தை வந்து உங்களால் தொடங்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியாளர், அதாவது ஓய்வு பெற்ற பாதுகாப்பு பணியாளர்களாக இருந்தால் உங்களுக்கு 55 வயசுக்கு மேலே இருந்தாலே போதும், இந்த திட்டத்தை வந்து நீங்கள் தொடங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து யார் யாருக்கெல்லாம் இது வந்து பொருந்தாதுன்னா, அதாவது ஹிந்து அன்டிவிடென்ட் ஃபேமிலிக்கு இந்த அக்கௌண்ட் வந்து உங்களால் தொடங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐயும் இந்த அக்கௌண்ட் வந்து தொடங்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா யார் யார் தொடங்க முடியாதுன்னா இந்து அன்டிவைடட் ஃபேமிலி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ. இவங்க வந்து இந்த அக்கௌண்ட் வந்து உங்களால், அதாவது இந்த திட்டத்தை வந்து உங்களால் சேர முடியாது. investment, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் மினிமம் investment வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கணும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் investment பண்ணலாம். அதாவது 15 லட்சத்துக்கு உங்களால் மேலேயும் investment பண்ண முடியாது, 1000 ரூபாய்க்கு கீழேயும் உங்களால் investment பண்ண முடியாது. உங்களோட மினிமம் அமௌண்ட்டு 1000 ரூபாயிலிருந்து 15 லட்சம் வரைக்கும், மேக்ஸிமம் அமௌண்ட்டு 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து investment பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து நீங்கள் உங்களோட ஓய்வூதிய பெற்ற வந்து தொகையை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே, அதாவது நீங்கள் உங்களோட ரிட்டையர்மெண்ட் இப்போ உங்களோட அமௌண்ட் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டுக்கு மேலேயும் உங்களால் இந்த அமௌண்ட் இதில் வந்து நீங்கள் investment பண்ண முடியாது. ஓகே, அதை வந்து ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல மாதிரி எடுத்துப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வைப்பு தொகையாக தான் எடுத்துப்பாங்க. இது வந்து ஒரு வைப்பு தொகையாக எடுத்தாலும் சரி, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக எடுத்தாலும் சரி, வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அக்கௌண்ட் வேணா இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது SCSS இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து எத்தனை அக்கௌண்ட் வேணால் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதே போல் வேறு ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இப்போ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா காலாண்டுக்கு ஒரு முறை வந்து மாற்றுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ஒன்ஸ், அதாவது கரெக்டாக சொல்ல போனால் 3 மாதத்துக்கு ஒரு தடவை இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. இப்போ அதாவது போன காலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 7.40% இருந்தது. ஓகேங்களா. இப்போ இந்த காலாண்டு அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8.60% இப்போ வந்து இது வந்து மாற்றிருக்காங்க. அதாவது இப்போதைக்கு காலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது 8.60% இருந்தது. போன காலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7.40% இருந்தது. ஓகேங்களா. அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அதாவது கரெக்டாக சொல்ல போனால் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 9% இருந்தது. இப்போ கரெக்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இது வந்து பின்னாடி ஏறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, குறையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. இதுதான் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், இது வந்து ஃபிக்ஸடாக இருக்காது. ஓகேங்களா. அதாவது இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பொறுத்த வரைக்கும் மாறிட்டே இருக்கும் அப்பப்போ, அதாவது காலாண்டுக்கு ஒரு முறை மாறிட்டே இருக்கும். அதனால இது வந்து இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்போ இந்த திட்டத்தோட மெச்சூரிட்டி வந்து பார்த்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா முதிர்வு காலம் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் இதில் வந்து investment பண்ணலாம். அதுக்கப்புறமும் உங்களுக்கு வேணும்னா, அதாவது இந்த 5 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா இன்னும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது இதோட மெச்சூரிட்டி டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு 3 வருஷம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பி அதை வந்து நீங்கள் வாங்கி ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை சப்மிட் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு 3 வருஷம் வந்து investment பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 8 வருஷம் இதில் வந்து நீங்கள் investment பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் உங்களால் பண்ணிக்க முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து கரெக்டாக 1 வருஷம் எடுத்துப்பாங்க. 1 வருஷத்துக்கு கழிச்சு தான் அது வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது வந்து அனுமதி கொடுத்த உடனே தான் உங்களுக்கு க்ளோஸ் ஆகும். நீங்கள் சப்போஸ் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் ஆகும் க்ளோஸ் ஆகிறதுக்கு. அது வரைக்கும் உங்களால் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது. சப்போஸ் இது வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சில கட்டணங்களும் உங்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்படுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சில ஃபீஸும் உங்கள்கிட்ட இருந்து இதில் வந்து வாங்குவாங்க. ஓகே, இது வந்து உங்களுக்கு ஓகேனா இந்த இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். இதில் வந்து டேக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டேக்ஸ் பிடிப்பாங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். அதாவது கண்டிப்பாக பிடிப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் 80C பிரிவின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் டிடக்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. அதுக்கு மேலே வந்து போச்சுன்னா நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணி ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட், அதாவது நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அதாவது இது வந்து ஒரு வைப்பு தொகையாக தான் அந்த கணக்கு வந்து எடுத்திருந்தாங்க. அந்த அமௌண்ட்லாம் வந்து உங்களுக்கு எடுத்துப்பாங்க. அதனால அந்த வைப்பு தொகையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற வட்டிக்கும் உங்களுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு டிடிஎஸ் அந்த ஃபார்மும் வந்து கொடுப்பாங்க. அதாவது டிடிஎஸ் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் டிடிஎஸ் ரிட்டர்ன் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டுறதால உங்களுக்கு 15H மற்றும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 15G இந்த ரெண்டு ஃபார்முமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை வந்து ஃபர்ஸ்ட் நான் வச்சுக்கோங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் தொடங்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் தொடங்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, இதில் வந்து நீங்கள் எந்தெந்த பேங்க்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்தந்த பேங்க் எல்லா பேங்க்லையுமே நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து இதில் வந்து நீங்கள் தொடங்கிக்க முடியும். அதாவது இதில் இது காட்டுறோம் பார்த்தீங்களா, இதில் இருக்கிற எல்லா பேங்க்லையுமே உங்களால் இந்த அக்கௌண்ட் வந்து தொடங்கி வச்சுக்க முடியும். அதனால் நீங்கள் உங்களோட பேங்க் இல்லை ஏதாவது ஒரு பேங்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இதில் போயிட்டு டேரெக்டாக போயிட்டு இந்த மாதிரி அதாவது SCSS இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் தொடங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் தொடங்கி வச்சுக்க முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.